லம்பார் ரீஜியனில் இருக்கக்கூடிய லம்பார் ஸ்பான்லோசிஸ், எலும்புகள் தேய்மானம், உங்களுக்கு விட்டமின் டி குறைவு, கால்சியம் குறைவு, இந்த மாதிரி காரணங்களால் என்ன ஆகும்னா இடுப்பு எலும்பு தேய்மானம் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்குங்க. இந்த இடுப்பு எலும்பு தேய்மானத்தை நம்ம சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், என்னென்ன வழிமுறைகள்ன்றதை நம்ம பார்க்கலாம். அடுத்து எதனால் இந்த லோ பேக் பெயின் வருது? பெண்களே, உங்களுக்கான ஒரு பாயிண்ட் தான் இது. என்னன்னு பார்த்தோம்னா மெனோபாஸ் டைமில் வரலாம், இல்லை அடினோமயோசிஸ் கண்டிஷன் இருக்கலாங்க. உங்களுக்கு இந்த அடினோமயோசிஸ் கண்டிஷன் இருந்துச்சுன்னா யுட்ரஸில் வலி, கீழ் முதுகு வலி இருக்கும், முன் வயிற்றில் அடி வயிற்று பகுதியில் லோயர் அப்டாமன் பெயின் இருக்கும், நமக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் வர்றது, இடுப்பை சுற்றியும் ஒரு பெயின் வந்து விட்டு விட்டு வர மாதிரி இருக்கும். அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும். நடு முதுகுலேருந்து அப்படியே லேட்ரல் சைடுக்கு பெயின் வரும். அப்புறம் ஒரு 2 நிமிஷம் வலி இல்லாமல் இருக்கும். திரும்ப நடு முதுகுலேருந்து லேட்ரல் சைடுக்கு பெயின் வரும். தாங்க முடியாத சிவியர் பெயின் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருந்தாலோ இல்லை பிளாடரில் இன்ஃபெக்ஷன் இருக்கா கவனமாக பார்த்துக்கோங்க. இது ஆண்களுக்கும் நிறைய பேருக்கு வருது, பெண்களுக்கும் ஏற்படுது.